அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். படிகார கல், ஆகாச கருடன் கிழங்கு இது வீட்டில் வைத்திருந்தால் என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் தொழிலில் என்ன மாதிரியான வளர்ச்சிகளும் ஏற்படும், திருமண யோகம் ஏற்படுமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் சரியாகிடுமா, இது எந்த இடத்தில் வைக்கணும், எந்த இடத்தில் வைத்து எப்படி பராமரிக்கணும், எந்த இடத்தில் வைக்கக்கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. படிகார கல் மற்றும் ஆகாச கருடன் கிழங்கை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
படிகார கல் அப்படி என்பது சாஸ்திர ரீதியில் பல்வேறு வகையான நன்மைகள் நமக்கு தருது. இதுவே சித்த மருத்துவத்தில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்களும் பயன்களும் நம்மளுக்கு கிடைக்குது. உண்மையில் இந்த படிகார கல் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அலுமினியத்தில் நீரேற்றிய இரட்டை சல்ஃபேட் உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திரையில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு ஃபார்முலா தான் படிகாரக்கல்லின் அமைப்பு, கூட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் இதுதான் படிகார கல். இந்த படிகாரக்கல்லை கொண்டு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், இந்த படிகாரக்கல்லை கொண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான எதிர்மறை ஆற்றலை விலக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு துண்டு படிகாரக்கல்லை போட்டு வச்சிங்க அப்படின்னா வாஸ்து ரீதியான எதிர்மறையான ஆற்றல் விலகி நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் ஒரு சிவப்பு துணி, அந்த சிவப்பு துணியில் இந்த படிகாரக்கல்லை கட்டி நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தால், அது கடையாக இருக்கலாம் இல்லை தொழிற்சாலையாக இருக்கலாம், அந்த இடத்துல பிரதான வாயில்ல இடத்துல நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் நல்ல லாபம் அதிகரிக்குமா, தொழில் நல்ல வளர்ச்சியடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஏன் குறிப்பாக சிவப்பு துணியில் கட்டணும் அப்படின்னா, சிவப்பு என்பது செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஒரு கலர். செவ்வாய் பகவான் தான் தொழிலுக்கும் வியாபாரத்துக்கும் நமக்கு அருளும் ஆசியும் தரக்கூடியவர். அதனால்தான் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற சிவப்பு துணியில் இந்த படிகாரக்கல்லை செவ்வாய் தினம் அன்று நீங்கள் செவ்வாய் ஓரையில் கட்டினீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு, மிகப்பெரிய முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு சிலர்லாம் தூங்கும்போது கெட்ட கனவுகள் வரும். அவங்களை அச்சுறுத்துற மாதிரியும் பயமுறுத்துற மாதிரியும் பல்வேறு விதமான நிகழ்வுகள், ஆக்சிடென்ட்டுகள் கனவுல ஏற்படும். நிம்மதியாக தூங்கவே முடியாது. நீங்கள் நிம்மதியாக அமைதியாக தூங்கணும் அப்படின்னா நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையணை அருகில், உங்கள் தலைக்கு அருகில் இந்த படிகாரக்கல்லை வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா நிம்மதியான ஒரு தூக்கத்தை இது கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த படிகார கல்லிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து உங்கள் மூளையில் சென்று கெட்ட கனவுகள், கெட்ட சிந்தனை வராமல் அது தடுக்கும், தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. படிகார கல் வந்து என்ன மாதிரியான வேதிப்பொருட்கள் அமைப்பு அப்படின்னு முதலே பார்த்துட்டோம். அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து இது போல நன்மை நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் வாஸ்து சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படின்னா அந்த வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிண்ணத்தில் நீங்கள் படிகாரக்கல் போட்டு வச்சிங்க அப்படின்னா வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் அந்த வீட்டிலிருந்து விலகும், சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கவனம் சிதறுது, ஞாபகம் சரியாக வச்சுக்க முடியல அப்படின்னா அவங்க படிக்கக்கூடிய அறையில், அவங்க படிக்கக்கூடிய படிக்கிற டேபிள் பக்கத்தில் இந்த படிகாரக்கல்லை வைப்பதன் மூலம் படிப்பில் அதிகமான ஆர்வத்தையும் படிப்பில் நல்ல ஞாபக சக்தி மீது தூண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வண்டி வாகனத்தில் இந்த படிகாரக்கல்லை கட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கவனமாக வண்டியை ஓட்டினாதான் விபத்து ஏற்படாமல் இருக்க முடியும். என்னதான் நம்ம கவனமாக ஓட்டினாலும் எதில் வரவும் சரியாக வந்தால் தான் நாம் பத்திரமா வீடு போய் சேர முடியும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சூழ்நிலைகளை ஆபத்தும் விபத்துக்களும் ஏற்படாமல் இருக்க வாகனத்தில் படிகாரக்கல்லை கட்டுவது ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இவ்வாறு வாகனத்தில் படிகாரக்கல் கட்டுவதன் மூலம் விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமல் நாமல் வண்டி வாகனத்தை ஓட்ட முடியும். மேலும் வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வண்டி வாகனங்களிலும் முடியால் கை திரித்து அந்த கயிறை கொண்டு படிகாரக்கல்லை கட்டுவாங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் தீய சக்தி, எதிர்மறையான விஷயங்கள், பில்லி சூனியம், ஏவல், பேய் பிசாசு இது போல நமக்கு மிகப்பெரிய தீங்கையும் நமக்கு மிகப்பெரிய வேதனையும் சோதனையும் தரக்கூடிய விஷயங்களை தலைமுடி கொண்டு கயிறால் கட்டக்கூடிய பரிகாரக்கல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இது கட்டும்போது இது போல விஷயங்கள் தடுக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பலன்களும் அதிகமாக இருக்கும். இந்த படிகாரக்கல்லை கொண்டு மருத்துவ ரீதியாக என்ன மாதிரியான பயன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, படிகாரக்கல் ரியலி வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது படிகாரக்கல்லை தண்ணீரை போட்டு நல்லா கலந்து அந்த தண்ணியில் நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா பல் வலி குணமாகுமா. ஒரு சிலருக்குலாம் வாய் துர்நாற்றம் ஏற்படும். அந்த வாய் துர்நாற்றம் நீங்கள் தினமும் படிகாரக்கல்லை கொண்ட தண்ணீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலம் படிப்படியாக குறைந்து நிரந்தரமாக வாய் துர்நாற்றம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோலாம் செலவு பண்ணி பல்வலிக்கும் பல்லில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்திற்கும் நீக்குவதற்காக பாடுபடுறோம். ஆனால் வெறும் படிகாரக்கல்லை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்வலியும் வாய் துர்நாற்றம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு உடலில் சிறு காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சிறு காயங்களில் எந்தவித தொற்றும் ஏற்படாமல் இருக்கவும் அதில் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு உடனே நிற்கவும் முடிவெற்ற கடையில் திருப்பதியில் இந்த படிகாரக்கல் வச்சு தேய்ப்பாங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா இயற்கையாகவே படிகாரக்கல்லுக்கு பாக்டீரியாவையும் நுண்ணுயிரியையும் தடுக்கக்கூடிய, எதிர்த்து போராடக்கூடிய, அழிக்கக்கூடிய வல்லமை உண்டு. அதனால்தான் காயம்பட்ட இடத்துல இரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய இடத்துல அந்த படிகாரக்கல்லை வைத்து தேய்க்கும் போது அந்த இடத்துல நோய் தொற்று ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா நுண்ணுயிர்களை வராமல் இது தடுக்கும். மேலும் இரத்தப்போக்கையும் நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நீங்கள் வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஏதாவது சின்ன சின்ன காயம் ஏற்படும் போது இந்த படிகாரக்கல்லை கொண்டு தேய்ச்சிங்க அப்படின்னா வேற எந்த நோய் தொற்றும் ஏற்படாமலும் தடுக்கும், இரத்தப்போக்கையும் உடனடியாக நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.
சருமம் சம்பந்தமான பல்வேறு விதமான நன்மைகள் இந்த படிகாரக்கல் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீரில் இந்த படிகாரக்கல் போட்டு வைத்து அந்த தண்ணீரை நம்ம முகம் கழுவணும் அப்படின்னா தோல் சுருக்கங்கள் வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கண்ணாடி அணிபவர்கள் தூக்கமின்மையால் கண்களுக்கு கீழே கருவளையம் ஏற்படுது அப்படின்னா இந்த படிகாரக்கல்லை தூளாக்கி தண்ணியில் கலந்து கண்ணுக்குள்ளே படாமல் கண்ணுக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த கருவளையம் சீக்கிரத்தில் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுக்கு முகப்பரு ஏற்பட்டு சின்ன சின்ன ஹோலாக இருக்கும். மேலும் வேற என்னாவது காயம் ஏற்பட்டு நம்மளுக்கு தழும்பு இருந்துச்சுன்னா அந்த இடங்களில் இதே போல் தண்ணியில் படிகார பொடி கலந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி தடவி வந்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் அந்த தழும்புகள், அந்த பருக்கள் ஏற்பட்ட இடம் பூர்ணமாக குணமாகி நல்ல ஸ்மூத்தான ஒரு ஃபேஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்குலாம் இருமல் ரொம்ப அதிகமாக வரும். அந்த இருமலை உடனடியாக நிறுத்துவதற்கும் தொண்டையில் இருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகளை அழிப்பதற்கும் படிகாரக்கல்லை தண்ணீரில் நன்கு வைத்து அந்த தண்ணீரை வாய் கொப்பளிப்பதன் மூலம் இருமல் உடனடியாக நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொண்டையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா நோய் தொற்று கிருமிகளை அழிக்கும் வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. படிகாரக்கல் இருக்கக்கூடிய நீரை நாம் தலைக்கு குளிப்பதன் மூலம் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் மற்றும் பேன்களை நீக்கக்கூடிய வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த படிகாரக்கல் வந்து வாட்டர் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். தண்ணியில் இருக்கக்கூடிய நோய்கள் தரக்கூடிய பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய வல்லமை இயற்கையாகவே இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. அதனால் நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் இந்த படிகாரக்கல் போட்டு வைத்து குடிப்பதில் உடலுக்கு மிக ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறுநீர் தொற்று, அதாவது நம்முடைய பால் உறுப்பில் சிறுநீர் வெளியேறக்கூடிய இடங்களில் சிறுநீர் தொற்று ஏற்படாமல் இருக்க படிகாரக்கல் கலந்த நீரை நாம் கொண்டு வாஷ் பண்ணுவதன் மூலம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை அகற்றுவது இந்த படிகாரக்கல்லின் முதன்மையான ஒரு பணியாக இருப்பதால் சிறுநீர் தொற்று சம்பந்தமான பல்வேறு விதமான நோய்களை இது குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த படிகாரக்கல் பாதத்தில் இருக்கக்கூடிய புண்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. மேலும் அக்குள் இருக்கக்கூடிய கருமை நீக்கக்கூடிய வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. இந்த அளவுக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் இந்த அளவுக்கு பல்வேறு விதமான ஆன்மீக பயன்களும் நம்மளுக்கு படிகாரக்கல் தருது.
தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகமாக இருந்தாலும் சரி, அந்த தொழில் மற்றும் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா படிகாரக்கல் கட்டுவது வழக்கம். அந்த படிகாரக்கல்லை வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் கட்டுவதன் மூலம் தொழிலில் நல்ல ஒரு லாபமும் நல்ல வருமானமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான குபேரர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணுவை குறிக்கக்கூடிய ஒரு திசை. அந்த திசையில் கட்டுவதன் மூலம் செல்வம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் அது தகர்த்து செல்வத்தின் நல்ல முன்னேற்றத்தையும் வருமானத்தை மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொழில் மற்றும் வர்த்தக இடங்களில் மட்டுமல்லாமல் வீடுகளிலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நீங்கள் கட்டுவதன் மூலம் அந்த வீட்டில் செல்வம் வருமானம் மென்மேலும் அதிகரிக்கும்.
ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், ஒரு வீட்டில் சக்தி அதிகரிக்கணும், அந்த வீட்டை நோக்கி எப்படிப்பட்ட தீய சக்தி, கந்திஷ்டிகள், பில்லி சூனியம், இது போல எதிர்மறையான விஷயங்கள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய வல்லமை அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா கிழக்கு திசை என்பது ஒரு வீட்டிற்கு சக்தி தரக்கூடிய ஒரு திசை. அந்த கிழக்கு திசையில் நம்மையும் நம் வீட்டையும் காக்கக்கூடிய இந்த படிகாரக்கல்லை கட்டி வைப்பதன் மூலம் இன்னும் மென்மேலும் சக்தி அதிகரிக்கப்பட்டு அந்த வீட்டிற்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையமாக இருக்கும். வீடாக இருந்தாலும் சரி, தொழில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, கிழக்கு மற்றும் வடக்கு வடகிழக்கு திசையில் இந்த படிகாரக்கல் கட்டுவது மிகவும் உத்தமம். அதீத சக்தி செல்வத்தையும் வருமானத்தையும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர்த்து தெற்கு, மேற்கு, தென்மேற்கு திசையில் கட்டாமல் இருப்பது உத்தமம். இந்த திசைகளை காட்டிலும் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசை மிகவும் சக்தி வாய்ந்ததாகும், மிகப்பெரிய வல்லமையும் ஆற்றலையும் நேர்மறையான ஆற்றலையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆகாச கருடன் கிழங்கு இதை கையில் கட்டி தொங்க விட்டால் ஆகாயத்தில் கருடன் பறப்பது போல இருப்பதால் இதற்கு இந்த பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிழங்கை பற்றி சொல்லக்கூடிய மருத்துவ பலன்கள் முறையாக சித்த மருத்துவத்தின்படி நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த கிழங்கை பற்றி சொல்லக்கூடிய அமானுஷ்ய விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயங்கள். நம்பிக்கையுடன் செய்வதன் மூலம் பலன்கள் எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். இந்த கிழங்கு பெரும்பாலும் காடு மலைகளில் மண்ணுக்கடியில் வளரக்கூடிய ஒரு தாவர வகை. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை கொண்டே உயிர் வாழும் அளவுக்கு தன்மை கொண்டது. இந்த கிழங்கு நிலைவாசலை நீங்கள் கட்டி வைக்கும்போது இந்த கிழங்கு நீண்ட காலத்திற்கு அப்படியே இருக்கும். இந்த கிழங்கு காற்றில் உள்ள ஈரப்பதத்தின் மூலம் முளைவிட்டு வளர்ந்துச்சுன்னு வச்சிங்கன்னா, நீங்கள் நிலைவாசலை கட்டினது பிறகு அந்த வீட்டில் செல்வம், செல்வாக்கு, செழுமை மென்மேலும் வளரும் அப்படின்னு நம்பிக்கை உண்டு. சித்த மருத்துவத்தில் அஷ்டகர்மா மூலிகை என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த அஷ்டகர்மா மூலிகை செய்வதற்கு இந்த கிழங்கு பெருபங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிழங்குக்கு சாகா மூலிகை என்று இன்னொரு சிறப்பு பெயரும் உண்டு. இந்த அளவுக்கு சக்தியும் இந்த அளவுக்கு மருத்துவ குணங்களும் நிறைய இந்த கிழங்கை வீட்டின் நிலைவாசலில் கட்டி வைத்தால் என்ன மாதிரி நற்பலன்களும் என்ன மாதிரி அமானுஷ சக்திகளும் உண்டாகும் அப்படின்னா, குறிப்பாக வீட்டிற்கும் வீட்டில் உள்ள நபர்களுக்கும் திருஷ்டி ஏற்பட்டிருந்தால், அது கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்கள் பொறாமை எண்ணங்களால் ஏற்படக்கூடிய திருஷ்டியாகவும் இருந்தாலும் சரி, அந்த திருஷ்டியை வீட்டுக்குள் வராமலும் வீட்டில் உள்ளவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமலும் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிரிகள் இருக்காங்க இல்லையா, நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தீய எண்ணம் கொண்ட எதிரிகளால் நமக்கு வைக்கப்படும் பில்லி, சூனியம், ஏவல் இது போல மாந்திரீக எதிர்மறை வினைகளை தன்னுள் ஈர்த்து இது வைத்துக் கொள்ளுமா. இதனால் அந்த வீட்டிற்கும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த எதிரிகளால் ஏவப்படும் தீய சக்திகளால் எந்த பாதிப்பும் வராத வண்ணம் இது காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கிழங்கு வந்து அந்த நிலைவாசலில் கட்டி வைக்கும்போது காற்றில் உள்ள ஈரப்பதத்தை ஈர்த்தே வளரக்கூடிய அளவுக்கு சக்தியும் தன்மையும் கொண்டது. அவ்வாறு நீங்கள் வைக்கும்போது அது வளர்ந்துச்சு அப்படின்னா, அது முளைவிட்டு கொடியாக வளரும் அளவுக்கு தன்மை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வம் செல்வாக்கு மென்மேலும் வளரும்.
செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிழங்கை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்றோ அல்லது செவ்வாய் வெள்ளி தினத்தன்றோ நீங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நன்கு பிரார்த்தனை செய்து விட்டு மஞ்சள் நூல்லையோ அல்லது சிவப்பு நூல்லையோ அல்லது வெள்ளை நிற நூல்லையோ நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நிலவாசலில் கட்ட வேண்டும். நூலுனா கயிறில் கூட நீங்கள் கட்டலாம். ஆகாயத்தில் கருடன் பறக்கும்போது விஷ ஜந்துக்கள் அதை பார்த்துச்சின்னு வச்சிங்களேன், உடனே ஓடி போய் ஒளிஞ்சிக்கும், எங்கே கருடன் வந்து நம்மளை சாப்பிட்றோம் அப்படின்னு. அதே போல் இந்த கிழங்கின் வாசனை பட்டாலே போதும், விஷ ஜந்துக்கள் அனைத்தும் ஓடி ஒளிந்து கொள்ளுமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த கிழங்கு. அதனால்தான் இது ஆகாய கருடக்கிழங்கு அப்படின்னும் சிறப்பாக அனைவராலும் சொல்லப்படுது. மருத்துவத்தில் இந்த கிழங்கு எப்படிப்பட்ட விஷத்தையும் முறிக்கும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. பாம்பு, தேளு, பூரான் இது போல விஷக்கடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த கிழங்கை எலுமிச்சம் சைஸ் அளவு எடுத்து நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா வாந்தி, பேதி இதன் மூலம் விஷ முறிவு ஏற்படும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்றாங்க. மேலும் இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா இளைத்த உடலை தேற்றுமா, சூட்டை தணிக்கும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இது போல பல மருத்துவ குணங்களும் அமானுஷ்ய சக்திகளையும் தடுக்கும் ஆற்றலையும் இது கொண்டது. இந்த கிழங்கு நிலவாசலை கட்டி வைப்பதன் மூலம் வீட்டிற்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இதில் எதை பயன்படுத்துறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.